அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் DrRSKS channel. நாளை நாளை மறுநாள் டெட் எக்ஸாம் எழுதக்கூடிய அனைவருக்கும் நம்முடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொளியில் நம்ம டெட் எக்ஸாம் எழுத செல்வோர் தேர்வு அறைக்கு எவற்றையெல்லாம் கொண்டு செல்ல வேண்டும், எப்படி தயாராக வேண்டும், எப்படி திட்டமிட வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொளியில் முழுசாக நம்ம காண இருக்கிறோம். தேர்வுக்கு செல்லக்கூடிய நபர்கள் முதலில் உங்களுடைய ஹால் டிக்கெட்டை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். ஹால் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கல் காப்பி அதுதான் அங்கே வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். சாஃப்ட் காப்பி நீங்கள் ஃபோன்லேயோ வேறு இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸில் நீங்கள் அதை வந்து காட்ட முடியாது, அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஹால் டிக்கெட்டை டிஆர்பியுடைய அதிகாரப்பூர்வ இணையதளமான drbtn.gov.in என்ற அந்த இணையதளத்தில் உங்களுடைய ஹால் டிக்கெட்டை முதல்ல பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் கையில் வச்சுங்க. ஹால் டிக்கெட் பிரிண்ட் அவுட் எடுத்த உடனே அந்த ஹால் டிக்கெட்டில் உங்களை பற்றிய உங்களுடைய அந்த தகவல்கள், உங்களுடைய பேர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, மற்ற டீட்டெயில்ஸ், அந்த ரிஜிஸ்டர் நம்பர், உங்களுடைய சப்ஜெக்டு, உங்களுடைய அட்ரஸ், அப்புறம் எக்ஸாம் சென்டர், அந்த எக்ஸாமுடைய சென்டர் அட்ரஸ், இதெல்லாம் சரியாக இருக்கான்னு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். இதில் ஏதேனும் மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் பதட்டமடைய வேண்டாம். நீங்கள் தேர்வுக்கு சென்ற பொழுது அங்கே தேர்வறை கண்காணிப்பாளர் இன்விஜிலேட்டர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் ரிப்போர்ட் பண்ணலாம். இல்லைன்னா அங்கே அந்த முதன்மை தேர்வு கண்காணிப்பாளர் சீஃப் எக்ஸாமினர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லிக்கூட அதற்கான சொல்யூஷனை நீங்கள் தேடிக்கொள்ள முடியும். அதோடு அந்த ஹால் டிக்கெட்டில் உங்களுக்கு தேர்வு மையம் எங்கே என குறிப்பிட்டு இருப்பார்கள். அந்த தேர்வு மையத்திற்கும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கும் எவ்வளவு தூரம், அதை நீங்கள் எப்படி செல்ல வேண்டும், பைக்கு, காரு இல்லை பஸ் எதில் நீங்கள் செல்ல வேண்டும், எவ்வளவு நேரமாகும், எப்போது கிளம்பினால் சரியாக இருக்கும் என்பதை நீங்கள் திட்டமிட்டு கொள்ள வேண்டும். ஏனென்றால் 8:30 மணிக்கெல்லாம் தேர்வு மையத்தில் நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னும், 9 மணிக்கு தேர்வு மையத்துடைய அந்த கேட் க்ளோஸ் ஆகும் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் time is very very important. So இதை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் முதல் நாளே என்ன செய்ய வேண்டும் என்றால் தேர்வுக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் நீங்கள் எடுத்து வைத்து விட வேண்டும். தேர்வுக்கு தேவையான பொருள்கள் முதலில் உங்களுடைய ஹால் டிக்கெட். இரண்டாவதாக நீங்கள் நிச்சயமாக மறந்து விடாமல் கூடுதலாக ஒரு ஐடி ப்ரூஃப்காக நீங்கள் ஏதாவது ஒரு ஐடி கார்டு எடுத்து செல்ல வேண்டும். அது வந்து ஓட்டர் ஐடியாக இருக்கலாம், ஆதார் கார்டாக இருக்கலாம், அப்படி இல்லை என்றால் டிரைவிங் லைசன்ஸு, பாஸ்போர்ட் போன்ற ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை நீங்கள் நிச்சயம் கண்டிப்பாக தேர்வு அறைக்கு எடுத்து செல்ல வேண்டும். Black ball point pen, கூடுதலாக 1 அல்லது 2 பால் பாயிண்ட் பென் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஒன்று வந்து அந்த தேர்வு டைமில் எழுதலைன்னா கூட நீங்கள் வந்து இன்னொன்று வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தேர்வு அறைக்குள்ளே மொபைல் ஃபோன் அலௌடு கிடையாது. நீங்கள் தேர்வு மையம் வரை மொபைல் ஃபோனை எடுத்துக்கொண்டு சென்றாலும் அதை உங்களுடைய பொறுப்பில் தான் நீங்கள் எங்கேயாவது வைத்துக்கொள்ள வேண்டும். தேர்வு எழுதும் மையத்தில் உங்களுடைய உடைமைகளை, பொருள்களை வைத்துக்கொள்வதற்கு என்று ஒரு அறையை தயார் செய்து வைத்திருப்பார்கள். உங்களுக்கு கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த தேர்வு அறைக்குள் உங்களுடைய பொருட்களை நீங்கள் வைக்கலாம். சில நபர்கள் விலை உயர்ந்த செல்ஃபோன் வைத்திருப்பார்கள், வாட்செல்லாம் வச்சுருப்பீங்க. இதெல்லாம் நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட யாரையாவது நீங்கள் கூட்டிக் கொண்டு செல்வது நன்று. அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு அங்கு மொபைலுக்கு எதுவும் தேவையில்லை, தேர்வு மையம் உங்களுக்கு நன்றாக தெரியும் என்றால் நீங்கள் அதை நீங்கள் கையில் மொபைல் ஃபோனை வீட்டிலேயே வைத்துவிட்டு செல்வது மிகவும் நன்றாக இருக்கும். தேர்வு அறைக்குள் கண்டிப்பாக நீங்கள் எவற்றையெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது, எடுத்து செல்லக்கூடாது என்ற அந்த விவரங்களும் கொடுக்கப்பட்டிருக்குது. நீங்கள் பெல்ட்டு அணிஞ்சிட்டு போகக்கூடாது. ஜென்ஸாக இருந்தீங்கன்னா பெல்ட் அணிஞ்சிட்டு போகக்கூடாது. எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் டிவைசஸ், கேட்ஜெட்ஸ் எதையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு போகக்கூடாது. குறிப்பாக ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாது. நீங்கள் அந்த ஹெட்ஃபோன்ஸ், ப்ளூடூத் ஹெட்ஃபோன்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஸ்மார்ட் வாட்சஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது. தொலைத்தொடர்புக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த பொருளையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லக்கூடாது. கால்குலேட்டர் போன்றவைகளையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லக்கூடாது. பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் ஹை ஹீல் செப்பல், ஷூ இதெல்லாம் அணிஞ்சிட்டு போகக்கூடாது. ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு போட்டுட்டு போகக்கூடாது அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் நீங்கள் ஆஸ் யூஷுவலாக சாதாரண உடையில் செல்வது மிகவும் நன்று. அதோடு மட்டுமல்லாமல் அந்த டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதோட நீங்கள் 3 மணி நேரம் தேர்வு அறைக்குள் செல்வது முதல் 3 மணி நேரம் தேர்வு முடியும் வரை உங்களை வெளியே செல்வதற்கு அனுமதி இல்லை. ஸோ அதனால் உங்களுடைய உடல்நிலையை நீங்கள் கருத்தில் கொண்டு உங்களுக்கு தேவையான ஏதேனும் மருந்து மாத்திரைகள் தேவைப்படும் என்றால் அவற்றை நீங்கள் எடுத்து செல்லலாம். உங்களுக்கு தண்ணீர், பச்சை தண்ணீரா வெந்நீரா என அதுக்கான நீங்கள் அந்த தண்ணீர் பாட்டிலை நீங்கள் எடுத்து செல்லலாம். தேர்வு அறையில் உங்களுக்கு OMR sheet கொடுக்கப்படும். அந்த OMR ஷீட்டில் நீங்கள் வந்து எந்த விதமான அடித்தல், திருத்தல், ஓவர் ரைட் எதுவும் செய்யக்கூடாது. அந்த OMR ஷீட்டில் முக்கியமாக பெருசாக நம்ம சம்மந்தப்படாத எதுவும் பெருசாக அங்கே எந்த ஒரு ராக்கெட் சயின்ஸ் அளவுக்கு எந்த தகவல்களும் இருக்காது. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் இந்த தேர்வு அறைக்கு செல்கின்ற பொழுது பதட்டம் இல்லாமல் நிதானமாக இருக்க வேண்டும். அந்த OMR ஷீட்டில் ஒரு அந்த காலம் கொடுத்துருப்பாங்க, கட்டங்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, அந்த OMR ஷீட்டில் கொடுக்கப்பட்டுள்ள கட்டங்களில் நீங்கள் என்ன லெட்டர்ஸ் எழுதினாலும் நம்பர் எழுதினாலும் அதுக்கும் கீழே அந்த லெட்டர் நம்பர்ஸ் ரவுண்ட் ரவுண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் மேலே 1 எழுதுனீங்க அப்படின்னா அதுக்கு நேராக கீழே இருக்கக்கூடிய அந்த வட்டமிடப்பட்டுள்ள ஒன்றில் அந்த ஒன்றை நீங்கள் முழுவதுமாக நீங்கள் ஷேர் செய்ய வேண்டும். அதே போன்று ஒரு கட்டத்தில் நீங்கள் லெட்டர் எழுதுறீங்க, ABC என ஏதாவது எழுதினால் அதற்கு கீழே ஏபிசியில் நீங்கள் எங்கே அந்த கட்டத்தில் எந்த லெட்டர் எழுதுறீங்களோ அதுக்கு தொடர்புடைய அந்த லெட்டரை நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும். இதுதான். கூடுதலாக அந்த OMR ஷீட்டில் கொஸ்டின் புக்லெட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை அங்கே கட்டம் கொடுத்துருப்பாங்க. அந்த கட்டத்தில் எழுதணும். அதுக்கு நேராக அந்த கட்டத்துக்கும் கீழே உள்ள 1 எழுதியிருந்தால் 1 ஷார்ட் பண்ணும், 2 எழுதியிருந்தால் 2 வந்து ஷார்ட் பண்ணும். அதோட கொஸ்டின் புக்லெட் சீரியஸ் கொடுத்துருப்பாங்க, ABC அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதையும் நீங்கள் அந்த OMR ஷீட்டில் எழுதுகிற மாதிரி இருக்கும். என்னெல்லாம் நீங்கள் எழுதுறீங்களோ அதுக்கு நேராக கீழே இருக்கிற இடத்துல அந்த சம்மந்தப்பட்ட நம்பர் எழுதினா நம்பர், லெட்டர் எழுதினா லெட்டரை வந்து நீங்கள் முழுவதுமாக அங்கே ஷேர் செய்ய வேண்டும். இதில் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கு இல்லை அப்படின்றதால 150 கொஸ்டின்ஸ் இருக்கும். அந்த 150 கொஸ்டின்ஸும் நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணலாம். அதோட கொஸ்டின் பேப்பர், அதாவது உங்களுக்கு அந்த OMR sheet கொடுத்து 15 நிமிடம் கழித்து அந்த கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. கொஸ்டின் பேப்பரை வாங்கின உடனே முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஸ்டின் பேப்பரு சீரியல் நம்பர் 1லிருந்து 150 வரைக்கும் சரியாக உள்ளதா என்று நீங்கள் செக் பண்ண வேணும். அனைத்து பக்கமும் சரியாக பிரிண்டு ஆகியிருக்குதா அப்படின்றதையும் நீங்கள் வந்து பார்க்கணும். அதில் ஏதாவது மிஸ்டேக்கு தவறுகள் இருந்தால் நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்க கூட டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் உடனடியாக அந்த ஹால் இன்விஜிலேட்டர்கிட்ட தான் நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணணும். அதோடு மட்டும் இல்லாமல் OMR ஷீட்லேயும் நீங்கள் வந்து செக் பண்ணணும். OMR ஷீட்டில் உங்களுடைய ஃபோட்டோ இருக்கலாம், உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கலாம், உங்களுடைய பேர் இருக்கலாம். இது போன்ற உங்கள் சார்ந்த அந்த தகவல்கள் சரியாக உள்ளதா, இது உங்களுடைய OMR தானா அப்படி என்று நீங்கள் அதை ஊர்ஜிதப்படுத்தி கொள்ள வேண்டும். முடிந்தவரையில் அந்த OMR ஷீட்டை கசக்காமல், மடக்காமல், அழுக்கு பட்டு விடாமல், இங்கு பட்டு விடாமல் தவறு ஏதேனும் குறுக்கு நெடுக்காக கோடு கிழித்து விடாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த OMR ஷீட்டில் விடையை நீங்கள் விடையளிக்கின்ற பொழுது நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது அந்த வட்டத்தை வந்து முழுவதுமாக ஷேட் செய்ய வேண்டும். இந்த incomplete shading and over shading not evaluated by computer. So அதனால் இதில் வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். இந்த கை நடுக்கம் உள்ளவங்க, இல்லை பதட்டமாக இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து ஷேக் பண்ணிவிட்டு அந்த ஓவர் ஷேடிங் அண்டு இன்கம்ப்ளீட் முழுவதுமாக நிரப்பாமல் நிரப்புவது போன்ற செயல்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய அந்த ரிஜிஸ்டர் நம்பரை கொஸ்டின் பேப்பரில் கொடுக்கப்பட்டுள்ள இடங்களில் மட்டும்தான் எழுதணும். எல்லா இடத்துலையும் கண்ட இடங்களில் நீங்கள் எழுதக்கூடாது. அது வந்து உங்களுக்கு மிஸ்பிஹேவியராக உங்களுக்கு வந்து கன்சிடர் பண்ணப்படும். நீங்கள் தேர்வு அறையில் ஏதேனும் ரஃப் ஒர்க் செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பருடைய பேக் சைடில் தேவையான எம்டி ஸ்பேசஸ் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கூடுதலாக எந்த விதமான பேப்பர் போன்ற பொருள்களை நீங்கள் தனியாக எடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சேலஞ்சடு பர்சனுக்கு 2 மணி வரை தேர்வு நடைபெறும். இவையெல்லாம் நீங்கள் தேர்வு அறைக்குள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான செய்திகள். நீங்கள் உங்களுடைய உணவு, உடல் இதையும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். சாப்பிட முடிகின்றவர்கள் சாப்பிட்டு விட்டு செல்லலாம். சாப்பிடாமல் கூட என்னால் இருக்க முடியும் என்று சொல்கின்றவர்கள் நீங்கள் அது உங்கள் உடல்நிலையை பொறுத்து நீங்கள் அந்த உணவில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். தேர்வு அறைக்கு சென்ற பிறகு மயக்கம் வருவது, வாமிட் வருவது போன்ற அந்த செயல்களில் ஈடுபடாமல் நீங்கள் தேர்வு சிறப்பாக எழுத.